வாழ்க வளமுடன். ஜெகநாதன் சென்னையிலிருந்து ஒரு கேள்வி கேட்டிருக்கின்றார். திருமண பொருத்தத்தின் போது இந்த இரு ஜாதகங்களும் கணவன் மனைவியாக வருவார்கள் என்று உறுதியாக கூற முடியுமா என்று கேட்டிருக்கிறார். இது எப்படி சாத்தியம் என்று யோசித்தால் அது சரியாக வரும் என்று சொல்ல முடியாது. ஏனென்றால் இன்னாருக்கு இன்னார் என்பது பிரம்மதேவன் கருவிலேயே நிச்சயிக்கப்படுகின்ற ஒன்று. நாம் திருமண பொருத்தம் பார்த்து சொல்வதால் தான் இந்த திருமணம் நடந்தது என்று நாம் நினைத்து கொண்டோமென்றால் அது நம்முடைய அறியாமையை குறிப்பிடுவதாகத்தான் இருக்கும். ஏனென்றால் திருமண பொருத்தத்தின் மூலமாக நிர்ணயிப்பது நாம் அல்ல. நாம் திருமண பொருத்தம் பார்த்து சொல்வது பரிந்துரை மட்டும்தான். இன்னாருக்கு இன்னார் என்று வரும்பொழுது இவர்கள் இருவரையும் திருமண வாழ்க்கையில் இணைக்கலாம் அல்லது இணைக்கக்கூடாது என்று சொல்லும் பரிந்துரை மட்டும்தான் நாம் சொல்கின்றோமே அன்றி நிர்ணயிக்கும் உரிமை சக்தி நம்மிடம் இல்லை. இதை முழுமையாக புரிந்து கொள்ளுங்கள். ஜோதிடன் என்பவன் பிரம்மதேவன் ஆகவே முடியாது. ஜோதிடன் மனிதன்தான். சாஸ்திரத்தை, ஜோதிட சாஸ்திரத்தை படித்து விட்டதனால் நாம் அந்த இடத்திற்கு போய்விட முடியாது. பிரம்மாவனுடைய இடத்தை நாம் பிடித்து விட முடியாது. அவர் அவர்தான், நாம் நாம் தான். அப்பொழுது இன்னாருக்கு இன்னார் என்று நிர்ணயிப்பவன் யார்? பிரம்மன். அப்போ அவனுடைய விஷயத்தில் நாம் தலையிடுறது அப்படிங்கிறது எப்படி சொல்ல முடியும்? என்னுடைய அனுபவத்தில் எத்தனையோ ஜாதகங்கள், நல்ல பொருத்தம் வந்த ஜாதகங்கள், நல்லா இருக்குது சார் செய்யுங்க அப்படின்னு நாங்கள் பரிந்துரை செய்யும், அது நடக்காமல் போயிருக்கு. 100க்கு 100% வந்த ஜாதகங்களை கூட திருமணம் நடக்காமல் தவிர்க்கப்பட்டிருக்குது ஏதோ ஒரு காரணத்தினால.
ஆகையினால நாம் திருமண பொருத்தம் பார்த்து சொல்வது என்பது வெறும் பரிந்துரை மட்டும்தான் என்பதை கவனத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். நிர்ணயிப்பது நம்முடைய பணி அல்ல, நம்மால் அது முடியவும் முடியாது. அந்த நிர்ணயம் பிரம்மதேவனுடையது. இதை மறக்காமல் திருமண பொருத்தம் பார்க்கும் ஒவ்வொருவரும் ஞாபகத்தில் வைத்து கொண்டிருக்க வேண்டும். நான் சொல்லிதான் சார் அவங்களுக்கு கல்யாணம் ஆச்சு, தப்பு. நீ சொல்லி கல்யாணம் ஆகலை, அவங்க ரெண்டு பேர்த்துக்கும் கல்யாணம் ஆகணுங்கிறது பிரம்மதேவனுடைய நிர்ணயம், அவனுடைய முடிவு. அவனுடைய முடிவுப்படி சில டைம் நாம் சொல்கிறது சரியாக அமைஞ்சிடும், கல்யாணம் ஆகிடும். அப்போ நான் சொல்லித்தான் ஆச்சு அப்படின்னு சொன்னோம்னா அது தப்பு. நாம் வெறும் பரிந்துரையாளர்கள் மட்டும்தான். நமக்கு அந்த அளவுக்குத்தான் அனுமதி கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதற்கு மேல் நான் சொல்லித்தான் நடந்தது என்று சொல்வது நம்முடைய அறியாமையை குறிப்பிடும். ஆகவே அந்த இடத்திற்கு போக வேண்டாம். இன்னாருக்கு இன்னார் அமைவார்கள் என்று திருமண பொருத்தம் பார்க்கும் போதே சொல்லுவது என்பது இயலாது. நாம் சொல்லுகின்றோம், சில டைமில் பலித்து விடும், பல சமயங்களில் பலிக்காமல் போகும். சில சமயங்களில் பலித்து விட்டது என்பதற்காக நாம் சொல்லுவது சரியாக வந்துவிடும் என்று நினைத்து விட முடியாது. ஆகவே இந்த கேள்விக்கு பதில் என்ன என்றால், உறுதியாக கூற முடியாது. நாம் வெறும் பரிந்துரையாளர்கள் தானே தவிர உறுதியாக கூறும் சக்தி நமக்கு கொடுக்கப்படவில்லை. சிலது, அதாவது ஒன்று இரண்டு ஒரு சிலது பலித்து விடக்கூடும். அதற்காக எல்லாமே பலித்து விடும் என்று நினைத்து விட முடியாது. அது தவறு. இன்னாருக்கு இன்னார் என்பது எழுதி வைத்திருப்பவன் பிரம்மதேவன். ஆகவே உறுதியாக சொல்வேன் என்பதெல்லாம் வெறும் வார்த்தை. சமயத்தில் பலித்துவிடும் என்று தான் எடுத்துக்கொள்ள முடியுமே தவிர அனைத்தையும் நாம் உறுதியாக சொல்வோம் என்று சொல்ல முடியாது. அப்படி சொல்வதற்கு வழியும் இல்லை என்பது என்னுடைய அபிப்பிராயம். வணக்கம்.